வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய தம்பி சம்பந்தப்பட்ட பிறந்த தகவலின் அடிப்படையில் அவருக்கு ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகுமா, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான் இருக்காரு, அது வந்து எந்த அளவுக்கு வெற்றிகரமாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதே போல் அவர் வந்து அவருடைய நண்பர்களுடன் சேர்ந்து தொழில் தொடங்குவதற்கு மும்முரமாக இருக்கின்றார். அது கூட்டுத் தொழிலாக இருக்கின்றது. அது வெற்றிகரமாக அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக அவர் பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய கிரகங்கள் சார்ந்து மற்றும் ராசிக்கட்டம் நவாம்சம் சார்ந்து கட்டங்களின் அடிப்படையிலும் தசாபுத்திகள் சார்ந்தும் நாம் அவர் சார்ந்த பலன்களை இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அதை சார்ந்த பதிவு தான் இது. ஒருவருக்கு வந்து ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில், ஹோட்டல் பிஸ்னஸில் சிறப்பாக விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு எப்படிப்பட்ட இடமைப்புகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல கிரகங்கள் சார்ந்து பார்க்கும்பொழுது அவருக்கு சூரியன் செவ்வாய் நன்றாக இருக்கின்றதா மற்றும் சுக்கிரன் நன்றாக இருக்கின்றதா, கேது நன்றாக இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். இது வந்து ஒருத்தவங்களுக்கு ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னா இந்த 4 கிரகங்கள் அடிப்படையான கிரகங்களாக இருக்கின்றன. மற்றபடி அவருக்கு வந்து 2ஆம் இடம் 3ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் வலுவாக இருக்கின்றன என்று பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அவருக்கு நண்பர்களுடன் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று நினைக்கின்றார். நண்பர்கள் என்றால் எப்படிப்பட்ட நண்பர்கள் அமைப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ரெஸ்டாரண்ட் ஒரு சிறு முதலீடு என்றால் 3ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். ஒரு நடுத்தர முதலீடு என்றால் 7ஆம் இடத்தை பார்த்து நண்பர்கள் சார்ந்த அமைப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். பெரிய முதலீடு என்றால் 11ஆம் இடத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் நம்ம வந்து இவருக்கு பலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருடைய நவம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவம்சத்தை சார்ந்து அவர் வந்து லக்னத்தில் புதனும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு, 2ஆம் இடத்தில் சந்திரனும், 3ஆம் இடம் சனியும், இவருடைய 6ஆம் இடத்தில் ராகுவும் மற்றும் இவருடைய 10ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக மாந்தியுடன் இருக்கக்கூடிய அமைப்பு, 11ஆம் இடம் சூரியனும் செவ்வாயும் இருக்கு, 12ஆம் இடம் கேதுவும் இருக்கு. நான் முன்பே குறிப்பிட்டேன், ஒருத்தர் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணணும்னா அவருடைய இடங்கள் சார்ந்து பார்க்கணும், கிரகங்கள் சார்ந்து பார்க்கணும் என்று. கிரகங்கள் அடிப்படையில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது, செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றது, சூரியனுடன் சேர்ந்திருக்கின்றது, கேதுவுடன் சேர்ந்திருக்கின்றது. நான் எந்த ஒரு பதிவு விளக்கம் கொடுக்கும் பொழுதும் அந்த நவம்சம் ராசி கட்டத்தை எடுத்துக்கொள்வேன். நான் நேரடியாக விளக்கம் கொடுப்பேனே தவிர எந்த விதமான முன்குறிப்புகளும் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஒரு விளக்கம் ஏதேனும் ஒரு தலைவர்கள் நபர்கள் சார்ந்து விளக்கம் கொடுக்கும்போது அவர் சார்ந்த சில தகவல்களை எடுத்துக்கொள்வேன். மற்றபடி ஒருவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் கொடுக்கும்பொழுது எந்த ஒரு முன்குறிப்பும் எடுத்துக்கொள்ளாமல் அந்த கிரக கட்டத்தை எடுத்துக்கொள்வேன், அதை பார்த்துக்கொள்வேன். மற்றபடி எனக்கு அவர் என்ன கேள்வி கேட்கின்றாரோ அதன் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய விளக்கமாக இருக்கும். ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன அம்சம் பொருந்திருக்கின்றது என்பதை நான் பார்க்காமல் நேரடியாக சொல்லக்கூடிய தன்மை பொருந்தியவன் நான். மற்றபடி தலைவர்கள் செலிபிரிட்டி சார்ந்த அமைப்புகளில் அவர்கள் பற்றி முன்குறிப்பு எடுத்துக்கொண்டு பேசுவேன். நான் குறிப்பிட்ட அந்த அம்சங்கள் இவருக்கு சிறப்பாக இருக்கின்றது நவம்சத்தில். நான் என்ன சொன்னேன் என்றால் சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும் என்றேன். சூரியன் செவ்வாய் அமைப்பு எப்படி இருக்குது, கேது எப்படி இருக்கின்றது என்று சொன்னேன். அதே போல இவருடைய 10, 11, 12 சார்ந்த இடங்களில் இந்த 4 கிரகங்களும் நவம்சத்தில் பொருந்திருக்கின்றன. ஆனால் நவம்சத்தை பொறுத்து அனைத்து அம்சங்களையும் எடுத்துக்கொள்ள முடியுமா என்றால் கிடையாது. அதே போல இவருடைய 2ஆம் 3ஆம் இடம் எப்படி இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதே போல நண்பர்கள் சார்ந்த அமைப்பில் 3, 7, 11 போன்ற அமைப்புகள் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதை சார்ந்து இவருக்கு நிச்சயமாக ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணால், ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணால் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் இவருடைய ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, மூன்றாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல அமோகமான அமைப்பு. லக்னாதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். அதை பொறுத்து இவருக்கு வந்து பிஸ்னஸ் வந்து நிச்சயமாக சாதிக்க முடியும். அதே போல் ரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் ரெண்டாம் அதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்கார், லக்னாதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்கார். மூன்றாம் அதிபதியான குரு லக்னத்தில் வரக்கூடியது. இந்த தொடர்பு எல்லாம் அவருக்கு வந்து நிச்சயமாக ஹோட்டல் பிஸ்னஸில் உதவும். அதே நேரம் இவருக்கு வந்து நண்பர்கள் சார்ந்த அமைப்பு எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் என்று பார்த்தால், இவருடைய லக்னாதிபதி சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். மூன்றாம் அதிபதி நீச்சமாகி லக்னத்தில் வருகின்றார். லக்னம் வந்து எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றது என்று பார்த்தோம். அதன் அடிப்படையில் இதற்கு நண்பர்கள் சார்ந்த பிணக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல் ஏழாம் இடத்தை பாருங்கள். ஏழாம் அதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து வருவது ஓரளவு நல்ல அமைப்பு தான். ஏழாம் இடம் வந்து சிறப்பாக இருக்கிறது. அடுத்து 11ஆம் இடம் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். 11ஆம் இடம் வந்து நிச்சயமாக நல்ல அமைப்பு தான். இந்த ஹோட்டல் பிசினஸ் பண்ணுறதுக்கு செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றது. இது இருப்பினும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதனால அந்த முட்டல் மோதல் இருக்க தான் செய்யும். ஹோட்டல் பிசினஸ்னாலே அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட ஒரு விதமான ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதோட கஷ்டமும் பிரச்சனைகளும். அது ஒரு கடினமான ஒரு பணி. அதில் வந்து ஒரு ஃப்ரீயாகவே எதுவுமே ஹேண்டில் பண்ண முடியாது. இல்லை ஓடிக்கிட்டே இருக்கணும், ஒரு விதமான பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. இருப்பினும் நண்பர்கள் சார்ந்தும் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதை சார்ந்து செவ்வாய் சிறப்பாக இருக்கின்றது. 7 மற்றும் 11 சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் மூன்றாம் இடம் சிறப்பாக இல்லை, 12ஆம் இடமும் சிறப்பாக இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றபடி இவருடைய அமைப்பு சிறு சம்பந்த கொஞ்சம் சற்று முன்னேறிய அமைப்பில் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணால் இவர் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக தென்படுகின்றது. சிறு அமைப்பில் வந்து இவருக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இப்படி நண்பர்கள் சார்ந்து செயல்படும் அமைப்பை காட்டிலும் இவருடைய மனைவி அல்லது ரொம்ப நெருங்கிய நட்புகள் சார்ந்த அமைப்பு இருந்தால் இவருக்கு சாலச் சிறந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக மனைவி சார்ந்து செயல்படுவது இன்னும் சிறப்பு. ஏன்னா இவருடைய வயது என்றால் இவருக்கு வந்து கிட்டத்தட்ட 30 வயதை கடந்து விட்டார். அதன் அடிப்படையில் இவருக்கு திருமணம் மனைவி சார்ந்து செயல்படுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் சார்ந்து சில பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக. ஆனால் இவர் எந்த அளவுக்கு நண்பர்களுடன், நண்பர்கள் வேறு தொழில் வேறு என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்து இயங்கும் பொழுது பணம் பரிவர்த்தனை மற்ற அமைப்பில் வந்து சரியான ஒரு கண்காணிப்பாளர், ஒரு அக்கௌண்டன்ட்டை நியமித்து ஆடிட்டிங் சிறப்பாக செயல்பட்டு சரியாக அவர்களுக்குள்ள பண பரிமாற்றம் இதெல்லாம் செய்து கொள்வது மிக மிக சாலச்சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் அந்த நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் அது வேறு, தொழில் என்று வரும்போது அவர்களுக்கான குடும்பம் இருக்கும். அதையெல்லாம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து சற்று மற்றவர்களின் தொழில் வேறு. இந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கணக்கீடு முறையே வித்தியாசமாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் அப்படி என்றால் உணவு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு அடிப்படைகள் இருக்குது. அதாவது மெட்டீரியல் ப்ரொக்யூர் பண்ணோம், குக்கு, மிஷினரிஸ் எல்லாம் தேவை, குக்கிங்கான அசசரிஸு, ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் வச்சுக்கணும், ரெஸ்டாரண்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுக்கு வந்து டைனிங் அமைப்பெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும், பில்லிங் சிஸ்டம்ஸ், அது மாதிரி பர்ச்சேசிங் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஸ்டோரேஜ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க, சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், பில்லிங் டிபார்ட்மெண்ட் இருக்கும். இதன் அடிப்படையிலேயே அது இயங்கும். இதில் என்னென்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு ஃபுட் காஸ்ட்னு ஒரு மெத்தட் இருக்கும். ஃபுட் காஸ்ட் மெத்தடை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளக்சுவேட்டிங் பிஸ்னஸாக இருக்கும். ஒரு டைம் நல்லாயிருக்கும், ஒரு டைம் வந்து ஃப்ளக்சுவேட்டிங்காக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து நிறைய பேர் குக் பண்ணி வச்சிருப்போம். இப்போ வந்து ஒரு கேட்டரிங் சிஸ்டம் அப்படின்னா தனி பேருக்குன்னு நம்ம வந்து ப்ரீ டிஃபைன்டாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த ஃபுட்டை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இவ்வளோ கஸ்டமர்ஸ் தான் வருவாங்க அப்படின்னு ஸ்டார்டிங்கில் சொல்ல முடியாது. ஒரு 100 வருட காலம் நம்ம வந்து ஹோட்டல் ரன் பண்ணிவிட்டு அதன் அடிப்படையில் ஒரு டேட்டா கிடைக்கும். அதை சார்ந்து நம்ம வந்து ஓகே இத்தனை இந்த மாதத்தில் இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுது, இந்த நாளைக்கு இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுது, அதன் அடிப்படையில் நம்ம ஃபுட் மேக் பண்ணிவிட்டு ஃபுட் வேஸ்ட் இல்லாமல் ஃபுட் வேஸ்டேஜ் கண்ட்ரோலை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு தான் இந்த ப்ராப்பரான அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் வேணும். இதில் வந்து ஃபுட் காஸ்டிங்னு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மேன் பவர் காஸ்டிங்னு இருக்குது. இன்றைக்கி வந்து சரியான வேலை அமைப்பில் யார் யார் வராங்க அப்படின்ட்டு இருக்குது. மற்ற இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்றபடி எக்ஸ்ட்ரா அலவன்சஸ், மிஸ்லேனியஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி ரெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி இது போன்ற அமைப்புகள், சொந்த பில்டிங்காக இதெல்லாம் பார்த்து கணக்கிட்டு உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கிறது வந்து ஃபைனலாக ஒரு 20-25% லாபம் கிடைக்கும் பட்சத்தில் அதை எப்படி உங்களுக்குள்ளே டிவைட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருக்குது. உடனே நம்ம எடுக்க முடியுமா அப்படின்னா இதில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போகிறோம் இதில் ஒரு அதனால உடனே எடுக்க முடியாது. ஃபுட் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து ஒரு வருட காலம் நன்றாக சென்று விட்டால் அதுக்கப்புறம் அதுலேருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் நல்லா இருக்கும். அதன் அடிப்படையில் மற்ற பிஸ்னஸ்னால் உங்களுக்கு எவ்வளோ போடுறோம், எவ்வளோ வருது எல்லாமே ப்ராப்பராக வந்து எவிடென்ட். இதில் வந்து ஒரு நாளைக்கு பிஸ்னஸ் ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே வேஸ்டேஜஸ் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னு பல்வேறு அமைப்புகளை சார்ந்து நம்ம செயல்படும் பட்சத்திலே இதன் லாபம் வந்து முடிவு செய்யப்படுகின்றது. அதே போல் பர்ச்சேசிங், ஸ்டோரேஜ், இதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும். சர்வீஸில் எப்படி இருக்குது, பில்லிங்கில் ஏதாவது மிஸ்டேக் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் ப்ராப்பர் ஆடிட்டிங் இருந்தால் தான் இந்த ஒரு ஹோட்டல் டிபார்ட்மெண்ட்டை வச்சு ரன் பண்ண முடியும். அதனால ஒரு நண்பர்களுடன் சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அல்ல இல்லை என்றால் இவர் மனைவியுடன் சேர்ந்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தேன். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் முழுமையான விளக்கம் நாம் கொடுக்கலாம். ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து சுவாதி 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் திங்கட்கிழமையில துலாம் ராசியில ரிஷப லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு வந்து பிறக்கும்போது ராகு திசை 5 வருட காலம் 7 மாத காலம் இருப்பு இருக்கின்றது. இவர் லக்னத்திலே இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டபடி ரிஷப லக்னமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்துல சூரியனும் புதன் வக்கரமாக இருக்கின்றது. 6ஆம் இடம் சந்திரன், ராகு மற்றும் குரு இருக்கு, குரு வக்கரமாகவும் மற்றும் 10ஆம் இடத்துல சனி ஆட்சியாகவும் மாந்தியுடன் சேர்ந்தும், 12ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாகவும் கேதுவுடன் சேர்ந்தும் இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றாருங்க. இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இவருக்கு வந்து லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால இவர் சார்ந்த நண்பர்கள் தொடர்பு இருக்குது. நான் குறிப்பிட்டபடி சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார், லக்னாதிபதி அவர் தான். அதே போல இவருக்கு வந்து செவ்வாய் ஆட்சியாக இருக்குது, நன்றாக இருக்கின்றது. சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நன்றாக இருக்கின்றது. செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, இவர் ஹோட்டல் டிபார்ட்மெண்ட்டில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வல்லமை பொருந்தியவர் தான். இருப்பினும் இவருக்கு வந்து நண்பர்கள் சார்ந்த அமைப்பு எப்படி இருக்குது மற்றும் 2 3ஆம் இடம் சிறப்பாக இருக்குது பார்த்துட்டோம். அதனால ஹோட்டல் பிசினஸை பொறுத்த வரைக்கும் இவர் சாதிக்க முடியும். நண்பர்கள் அமைப்பில் தான் வந்து பிரச்சனை வருமா அப்படின்னு தெரியல. ஒரு லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர் நண்பர்கள் சார்ந்த ஒரு அன்பும் கொண்டவராக இவர்களுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் நன்றாகவே இருக்கும். ஆனால் பண பரிவர்த்தனை வரும்போது பட்சத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இவருடைய 3ஆம் அதிபதியான உங்களுக்கு சந்திரன் வந்து 6ஆம் இடத்திலிருந்து வரார், அது ஒரு சிறப்பு கிடையாது. அதே போல் 7ஆம் அதிபதி 12ல் ஆட்சியாக இருந்தாலே அவர் 12ஆம் இடம் சார்ந்து மறையக்கூடிய அமைப்பு, ஆட்சியாக மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் இவருடைய 11ஆம் அதிபதி ஆனால் குரு இவருக்கு வந்து 6ஆம் இடம் சார்ந்து வருகின்றார், அதுவும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதனால் நான் மனைவி சார்ந்து இயங்கும் பட்சத்தில் இவர் வந்து இல்லைன்னா நண்பர்கள் சார்ந்து இயங்கும் பட்சத்தில் இவர் வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு இவருக்கான சேலரி மந்த்லி பேசிஸில் வந்து இவர் சேலரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவர் வந்து லாங் டேர்மாக எனக்கு இவ்வளோ வேணும் அப்படிங்கிற மாதிரி இமீடியட்டாக வந்து எடுக்க முடியாது. லாங் டேர்மாக எனக்கு உங்கள் பர்சன்டேஜ் ஆஃப் சேர் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுக்கிட்டு இவர் மந்த்லி பேசிஸில் சேலரி மாதிரி இவர் ஒர்க் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஏன்னா இவருடைய 6ஆம் இடம் வந்து நிறைய கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையை சொல்கிறேன். மற்றபடி இவர் வந்து போட்டுட்டு லாங் டேர்மாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா சில பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைன்னா, இல்லை என்றால் இவர் மனைவி சார்ந்து இயங்கும் பட்சத்தில் நிச்சயமாக மனைவி சார்ந்து முழுமையாக மனைவியோடு சென்று அர்ப்பணிப்பு குணமோடு மனைவி சார்ந்து முழுமையான முதலீடுகளை மனைவி பேரிலே செஞ்சுட்டா கூட இவருக்கு வந்து லேட்டாக கிடைச்சாலும் திருப்திகரமாக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதுதான் இவருடைய விளக்கம். அதே போல் இவருடைய தசாபதிகள், இவர் வந்து எதனால் இந்த டைமில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, இவர் பிறக்கிறப்ப ராகு, அடுத்து குரு, அடுத்து சனி திசை, அடுத்ததாக வந்து புதன் திசை, இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது. இப்போ சனி திசையில் வந்து 2019 தொடங்கியிருக்கு, 2035 வரைக்கும் சனி திசை இருக்குது. சனி திசை வந்து இதற்கு வந்து அமோகமான பலன்கள் கொடுக்கணும்னா அவர் 10ஆம் இடத்துல இருக்கார், நிச்சயமாக அமோக பலன் கொடுப்பார். இவருக்கு குறிப்பிட மறந்துவிட்டேன், இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரத்தில் சனி இருக்குது. அதே போல் கேதும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் அமைப்பு பிறந்திருக்கின்றது. அதே போல் லக்னம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 டிகிரியாக லக்னம் இருக்குது. லக்னம், செவ்வாய், கேது இது மூன்றுமே கிட்டத்தட்ட ஒரு பின்னி பிணைந்த ஒரு அமைப்பு இருக்குது. அதன் காரணமாக இது வந்து எப்பவுமே ஒரு முட்டல் மோதல் இருந்து கொண்டே இருக்கும். அது வந்து லக்னமும் செவ்வாய் கேது மூன்றுமே இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு வந்து சற்று கவனமாக செயல்பட வேண்டியது அதாக தான் இருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் சார்ந்து முழுமையாக வருகின்றார் என்று சொல்ல முடியாது. லக்னம் ரிஷப லக்னத்துக்கு முழுமையாக செயல்படுவார் என்றும் சொல்ல முடியாது. லக்னம் வந்து மேசம் மற்றும் ரிஷபத்துக்கு செயல்படுகின்றது. இந்த செவ்வாய் கேது இணைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக மிங்கிள்டாக இருக்குது. அது கூட உங்களுக்கு ரிஷபம் மற்றும் மேசத்துக்காக செயல்படக்கூடிய அமைப்பு பொருந்தியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வந்து இவர் சற்று கவனமாக தான் செயல்பட வேண்டும். நான் குறிப்பிட்டபடி இவர் நண்பர்கள் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் மாத அடிப்படையில் இவருக்கு ஒரு பலன்களை பெற்றுக்கொண்டு மொத்தமாக லாங் டேர்மாக எனக்கு ஒரு அமௌண்ட் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபினான்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு லாங் டேர்ம், ஏன்னா 12ஆம் இடம் சார்ந்து இருக்கிறதுனால லாங் டேர்மாக ஒரு பெரிய முதலீடு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டா என்று தீர்மானித்து செயல்படுவது நல்லது, அல்லது மனைவி சார்ந்து செயல்படுவது நல்லது. இதற்கு நடக்கிறது சனி புத்தி, சனி தசைன்னு பார்த்தோம். அதோட சுக்கிரன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக இந்த சமயத்தில் வந்து 3ஆம் இடம் சார்ந்து சுக்கிரன் வருவதனால லக்னாதிபதியாக இருப்பதனால் நிச்சயமாக தொழில் செய்யலாம், ஆரம்பிக்கலாம். 2026 வரைக்கும் சுக்கிரன், அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய் நிச்சயமாக தொழில் செய்யலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதற்கு அமைப்புகள் சிறப்பாகவே உள்ளன. அடுத்ததாக புதன் கூட 2ஆம் இடம் சார்ந்து வருவதனால் நான் 2ஆம் இடம் சார்ந்து வருவதனாலே உங்களுக்கு நிச்சயமாக உணவு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் சிறப்பாக செயல்பட முடியும். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து உறுதியாக நீங்கள் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். ஆனால் நான் சொல்லக்கூடிய அமைப்பில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும், சாதிக்க முடியும், உயர்ந்த நிலை அடைய முடியும் என்பதை இவர் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய ஜாதக விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.